الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على عاقبة المتقين سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديث شريف خيركم من تعلم القرآن وعلمه. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் ஹாத்தமே நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வழிவாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், ஹத்தாபுகள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற நம்மவர்கள், நம்மளுடைய குடும்பத்தார்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கம்பம் நகரில் இந்த அத்தாயி மதரசா மிகச்சிறந்த முறையிலே வாரந்தோறும் ஒரு நிகழ்வுகளை, ஒரு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அதாவது என்றைக்கோ ஒரு நாள் செய்கிறதுன்றதே பெரிய விஷயம். ஒரு பயானாக இருக்கட்டும், ஒரு கொடியேற்ற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், நம்ம அத்தாயில வார வாரம் ஒரு சிறப்பு விருந்தினரை அழைத்து ஒரு கொடியேற்ற நிகழ்ச்சியும் சரி, ஒரு உலமாக்களை அழைத்து இந்த வாரந்திர அந்த தர்பியத்து பயானையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இவருடைய முயற்சிகளை எல்லாம் கபூல் செய்து அவருடைய மக்சதுகளை அல்லாஹ் அடைய செய்வானாக. இந்த தர்பியத்து பயான் கிட்டத்தட்ட நிறைய நடந்திருக்கலாம். சார், முதல்ல தர்பியத்துனா என்ன? இந்த தர்பியத்து பயானில் ஒவ்வொரு அசத்துமார்களை கூப்பிட்டு பேச வைக்கிறதுனால இந்த மதரசாவுடைய நோக்கம் என்ன, இந்த மதரசாவுடைய முதல்வர் மற்றும் உஸ்தாதுமார்களுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், மாணவர்களுடைய வாழ்க்கை நல்வழி பெற வேண்டும் என்பது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. நான் நிறைய இங்கே மதரசாக்களை நான் இங்கே தரிசு உஸ்தாதா ஆசிரியராக பணியாற்றிருக்கிறேன் அல்லாஹ்வுடைய கிருபையில், அல்ஹம்துலில்லாஹ். அதோடு மாணவர்களோடு நிறைய பயான்களை பேசிட்டேன்.
இந்த தர்பியத் என்பது நீங்கள் பெற வேண்டும் என்பதுதான். நம்ம சரியாகணுன்றதுக்காக தான் வைக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு தர்பியத்திலும் ஒவ்வொரு பயான்களிலும் நம்ம என்னத்தை கற்றுக்கிட்டோம், இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்றதை நீங்கள் கொண்டு வரலன்னு சொன்னால் இந்த பயான் நடந்ததுக்கு எந்த விதமான மன்ஃபஅத்துமே இல்லை. அல்லாஹ்விடத்தில் மன்ஃபஅத் இல்லாத செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதனுடைய மன்ஃபஅத் இருக்கணும். அப்போ நம்ம தான் மாணவர்களாகிய நீங்கள் தான் இதை கொண்டு நீங்கள் முன்னேறணும். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி நான் அமர ஆசைப்படுறேன். நம்ம நினைக்கிறோம் இன்றைய சமுதாயத்தில் எல்லாமே இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் கட்டமைத்தது, நாம் வச்சது, நம்ம வாழ்க்கை நம்ம ஆசைப்படி நடக்கணுண்டு. நல்லா நினச்சிக்கங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம ஆசைப்படி இருந்தால், குறிப்பாக மாணவர்களுக்கு சொல்கிறேன், மாணவர்கள் ஒரு தவறிழைத்தால், மாணவர்கள் ஒரு அசூசையான காரியங்களில் ஈடுபட்டு விட்டால், மாணவர்கள் மன வருக்கத்தக்கையான ஒரு காரியத்தை செய்துவிட்டால், அந்த அவப்பேர் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, முதல் கெட்ட பேர் பெற்றோர்களுக்கு. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன பிள்ளைய வளர்த்தாங்களோ, பெற்று வளர்த்தாங்களோ, அவர் இப்படி கேழ்த்திரியுது. இரண்டாவது உஸ்தா என்னத்தை மனசாக அந்த அஜத்து மாதிரி என்னத்தை தான் சொல்லி கொடுத்தாங்களோ, அஜத்து மாதிரி நல்லா சொல்லி கொடுத்தா இவன் எப்படி இருப்பாங்க. மாணவர்கள் செய்கிற ஒரு தவறு அவருடைய பெற்றோர்களுக்கும் சரி அவருடைய ஆசிரியர்களுக்கும் தவறான பேராயிருது. ஒரு வரலாறுல ஒரு நிகழ்வை சொல்றேன். அபுலாசபதி ரலியல்லாஹு அன்ஹு யார் அவங்க? ரசூலுல்லாஹுடைய முதல் மருமகனார், ஜைனப் அம்மாவை கல்யாணம் முடித்தவங்க. அவங்க கல்யாணம் முடிக்கிறப்ப அவங்க முஸ்லீமாக இல்லை, காஃபிராக இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சிச்சு, இஸ்லாம் வருகிறது. அப்போ நபித்துவத்தை ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தப்போ அந்த மனைவியான ஜைனப் ரசூலுல்லாஹுடைய மகள் இஸ்லாத்தை ஏற்கிற பொழுது கணவர் என்ற முறையில் எந்த தடையும் இல்லை, ஓ மார்க்கத்தில் நீ வாழ்ந்துக்க, என் மார்க்கத்தில் நான் வாழ்ந்துக்கன்னு சொல்லி வாழ்கிறாங்க. பத்ர் போர் வரைக்கும் வாழ்கிறாங்க. பத்ர் போரில் அந்த அபுலாஸ் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அவர் விடுவிக்கப்படுறாரு, எல்லாம் தெரிஞ்சது. அந்த விடுவிக்கப்படுறப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுலாஸை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் சரி, ஆனால் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிட்டான், ஒரு மூமினான பெண்ணோ ஒரு மூமினோ ஒரு காபிர்களோடு வாழ்வது மார்க்கம் விரும்பலை, அதனால நீங்கள் என் மகளை அழகான முறையிலே தலாக் சொல்லிவிடுங்கள், என் மகளை எனக்கு அனுப்பிச்சு வச்சிருங்கன்னு சொன்னப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி சத்தம் எடுத்துக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? ஜைனப் அம்மாவை அனுப்பிச்சு வச்சுறாங்க. யாரோட? ஜெயித் பின் ஹாரிஸ் ரசூலுல்லாஹுடைய வளர்ப்பு பிள்ளையை கூப்பிட்டு போய் மதீனாவிலேருந்து மக்காவிலேருந்து அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. பின்னர் காலத்தில் ஒரு படையை வழிமறைத்து பொருட்களை பிடிக்கிறப்ப அந்த அபுலாசும் அந்த இடத்துல வராரு பதிலுக்கு பின்னாடி. அப்போ அவர் அங்கேருந்து தப்பிச்சு என்ன செய்கிறாரு? மதீனாவுக்குள்ளே வந்து ஜைனப் அம்மாவோட வீடு எதுன்னு கேட்டு அந்த வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டார்.
காலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபு தொழுகையில எல்லாத்தையும் பிடிச்சி யாரெல்லாம் கைது செஞ்சாங்க எல்லாம் கேட்டு அபுலாஸ் மட்டும் தப்பிச்சிட்டாரு. இது தெரிஞ்சனே ஜைனப் அம்மா வீட்டிலேருந்து சத்தமாக சொல்கிறாங்களாம், என் கணவர் அபுலாஸ் இங்கே தான் இருக்கிறார், எங்கள் தலாக்கெல்லாம் விடலை, என்னை பிரிந்து வாழுகிறார், அவ்வளவுதான். அபுலாஸ் என் வீட்டில் தான் இருக்கிறார், என் வீட்டில் அடைக்கலம் அடைத்திருக்கிறார், நான் அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிறேன் என்று சொன்னப்ப ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்களாம். சிரிச்சிட்டு சொன்னாங்களாம், சரி சரி, அபுலாஸுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்ததெல்லாம் சரி, அவர் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்ந்து விடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க பள்ளியிலிருந்து. அப்போ அபுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி ஜைனப் அம்மா சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட திருப்பி சொல்கிறாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் இருந்தால் வாழ்ந்து விடுவோம் என்று நீங்கள் நினைத்து சொல்கிறீர்கள், ஆனால் நபியின் மகளாகிய நான் நினைத்தால் கூட அபுலாஸ் உங்களுடைய வார்த்தையை மீற மாட்டார். இப்படி ஒரு உத்தரவாதம் கொடுக்குறா பாருங்க. ஏன் சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த அபுலாஸை வளர்த்தது என் தாய் ஹதீஜான்னு சொல்றாங்க. இந்த அபுலாஸ் வளர்த்தது யாரு? என் தாய் ஹதீஜா. எதுக்கு சொல்கிறேன், ஒரு வளர்ப்பு சரியாகிற பொழுது அவர்களுடைய குணாதிசயங்கள் நல்லா இருக்கு. அதனால தான் நீங்கள் நல்ல பேரை வாங்கணும், நல்ல பேரில் வாங்கணுன்றதுக்காகத்தான் இதெல்லாம் ஏற்பாடு. இதனால் யாருக்கு நல்ல பேர்? பெற்றோர்களுக்கு நல்ல பேர், உஸ்தாதுமார்களுக்கு நல்ல பேர். ஆக அன்பானவர்களே, அந்த தர்பியா நிகழ்வுகளை சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்கின்ற தௌஃபீக் அல்லாஹ் தந்தருவானாக. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கக்கூடிய உத்தமபாளையம் ஹாஜி கருத்தராவுத்தர் ஹவுதியா கல்லூரியுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ், அது பாசத்துக்குரிய அண்ணன் தான் கூப்பிடுவேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலான பழக்கம், என்று நேற்று அல்ல, ஒரு 10 வருஷமாக நான் 2014 கல்லூரியில் சேர்ந்ததிலிருந்து ஹஜரத்தோடு இன்றுமே இன்று வரைக்கும் அதே போல் ஒரு அண்ணன் தம்பியை போல ஒரு பழகக்கூடிய மிக அற்புதமான மனிதர். பாளையத்திலே நிறைய மதரசாக்கள் அல்லாமா அபுபக்கர் சதுரி மதரசாவிலே உஸ்தாதாக பணியாற்றியிருக்கிறார்கள். உத்தமாவளையம் பெரிய பள்ளிவாசலிலே சில நாட்கள் இமாமாக பணிபுரிந்திருக்கிறார்கள். மிக சிறந்த கம்ப பாளையம் மதரசா கல்லூரியிலே தீனியாத் துறையின் ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்று மிகச் சிறப்பான முறையிலே தீனியாத்துகளை பிள்ளைகளிடத்திலே கொண்டு சென்று கொண்டிருக்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றுத் துறையிலே பல ஆண்டுகளாக பணிபுரிந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஆசிரியர். ஏன்னா ஆசிரியர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமா புயிஸ்து அல்லிமா சொன்னாங்க, நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். அப்போ ஆசிரியர்னு சொல்கிறது ஒரு பெருமை. அப்படிப்பட்ட அந்த ஆசிரியர் பணியிலே ஹஜ்ரத் அவர்கள் பல ஆண்டுகளாக தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். எங்களுடைய இந்த சிறு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ அபுபக்கர் சித்திக் ஹவுசி ஹஜ்ரத் அவர்களை என் சார்பாகவும் அத்தாயி கல்லூரியுடைய முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் அகிலம் வசகலம் மர்ஹபா, உங்கள் வரகு நல்வரவாக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.